Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசி ஜூலை மாதம் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜூலை மாத பலன்கள் வந்து நான் ஆல்ரெடி தனுசு ராசிக்கு போட்டிருக்கேன் ஒரு வாரம் முன்னாடியே. அதை பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து நம்ம மெயினாக எதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 6, 8 இடங்கள் வந்து வலுவானா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன 6, 8 அப்படின்னா, இப்போ ஒரு லக்னமாகட்டும் ஒரு ராசி ஆகட்டும், அதாவது லக்னம் அப்படின்றது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ராசின்றது இங்கே பொதுவானது. எப்பயுமே லக்னத்துக்கும் சரி ராசிக்கும் சரி 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் எப்போவுமே வந்து வலுக்கக்கூடாது. இதுதான் வந்து ஒரு ரொம்ப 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 இருக்கிறதுலே முக்கியமான, அதாவது ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 1, 5, 9 இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முக்கியமே இல்லாதது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 6, 8 சுத்தமாக முக்கியம் இல்லை அப்படின்றது 6, 8. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்த ரெண்டு விஷயத்த எப்படி அதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை உங்கள் ஜாதகத்தையே நம்ம ஃபுல்லாகவே வந்து அனலைசிஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து உங்கள் லக்னம், அதாவது ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னம், இதே கோச்சார பலன்கள் இப்போ மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி, இதுதான் வந்து கனெக்ட் ஆகும். அதாவது லக்னம் வந்து ஜனனகால ஜாதகத்தில் கனெக்ட் ஆகும், ராசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சார மாத பலன்கள் இந்த விஷயத்தில் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ தனுசு ராசிக்கு 6, 8 அப்படின்னு வந்து வர்றது பார்த்திங்கன்னா 6ஆம் இட அதிபதி 6ஆம் இடத்துலையே வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி யார்? உங்கள் தனுசு ராசிக்கு 6ஆம் இடமாக வருவது ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்கோட அதிபதி வந்து சுக்கிர பகவான். ஸோ ரிஷபராசிலே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு அப்படின்றது தனுசு ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, 6ஆம் இடத்தை சரி 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, 6ஆம் இடம் தான் வந்து கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். 8ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அவமானங்கள், வீண் அவமானங்கள், அலைச்சல்கள், திடீர் பண இழப்புகள், திடீர் அதிர்ஷ்டம் அதுவும் கொடுக்கும் 8ஆம் இடம். ஆனால் 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே வந்து 6ஆம் இடத்துல கிடையாது.
ஸோ 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே என்னென்னா, இப்போ ஒரு கடன், இப்போ ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வந்து போகவே கூடாத 3 இடங்கள் வந்து இருக்குது. அந்த 3 இடம் வந்து பக்கா நெகட்டிவான இடம். நல்லா புரிஞ்சுக்கணும். பக்கா நெகட்டிவ், ஃபுல் பாசிட்டிவ் கிடையாது. இப்போ ஃபுல் பாசிட்டிவ்னு ஒன்று இருக்குது, பக்கா நெகட்டிவ்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து போகக்கூடாத இடம் அப்படின்றது 3. அதுதான் கடன், நோய், எதிரி. அதாவது கடன் பிரச்சனைகள் சிக்கக்கூடாது. கடன் நீங்கள் பேங்க்லேயும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது பெரிய பஞ்சாயத்து. அதுலேருந்து வெளில வர்றதுன்றது அவ்வளோ ஈஸியே கிடையாது. அது அதாவது சும்மா கடன் வாங்குறது அது விட்ருங்க, அது கைமாற்று வாங்குறது கடன் அது பற்றி பிரச்சனை இல்லை. பெருசாக நீங்கள் மாட்டிக்கிறீங்க அப்படின்னா, பெருசாக வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா அதில் வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா அதில் வெளியில் வர்றதுன்றது அது ஒரு சுழல் மாதிரி. ஓகேங்களா? சக்கர வியூகம் மாதிரி. அதுலேருந்து வெளியில் வர்றது அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. இது இன்னொன்று வந்து நோய். நோய்னா என்ன? ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்றது ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து எழுந்து வந்தவங்களுக்கு தான் அது புரியும். ஓகேங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாது. அது இந்த 3 பக்கம் நல்லா கவனம் வச்சுக்கணும். கடன்னா இந்த கடன் வாங்குகிற இடம், பேங்க்கு, கந்து வட்டி, தண்டல்காரன், வட்டிக்கு வர்றவன், ஃபினான்ஸு, இந்த பக்கமே போகக்கூடாது. ரெண்டாவது ஹாஸ்பிட்டல், நோய். ஹாஸ்பிட்டல் பக்கமே உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு போக முடியாமல் இருக்கோ உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக வந்து எதிரி. எதிரின்னா என்ன? இங்கே என்ன சூசகமாக என்ன சொல்கிறாங்க ஜோதிடத்தில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, போலீஸ், அதாவது போலீஸ் ஸ்டேஷன் ப்ளஸ் வந்து கோர்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிரி. அக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை, வாய்க்கா வரப்பு சண்டை, ஸோ இந்த மாதிரி அங்காளி பங்காளி சண்டை, இந்த மாதிரி எதிரி தொல்லை அப்படின்றது போகக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுலாம் போகக்கூடாது. ஸோ அப்போ ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வந்து இந்த 3 இடத்துக்கு போகலைன்னாவே அவன் பெருசாக பாதிக்கப்பட மாட்டான்றது அர்த்தம். அவன் நிம்மதி அவங்ககிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ 6ஆம் இடத்துக்கு கீழே இருக்கிறது கடன், நோய், எதிரி. அந்த கடன் அப்படின்றது வந்து பேங்க்கு, இந்த வட்டிக்கு விடுறவங்க இந்த போகக்கூடாது. ப்ளஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து எதிரி, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, கோர்ட்டு போகக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல், நோய், ஹாஸ்பிட்டல் பக்கம் போகக்கூடாது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 6ஆம் இடத்துலேருந்து நல்லது பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்றத குறிக்குது. ஸோ எப்பயுமே 12 கட்டத்தில் இருக்கிறதுலே மோசமானது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் தான். 6ஆம் இடம் வலுக்கவே கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அந்த 3 பக்கம் 6ஆம் இடம் வலுத்தவங்க இந்த 3 கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கடன், நோய், எதிரி, இந்த ஹாஸ்பிட்டல், போலீஸு, அதுக்கப்புறம் வந்து இது கந்து வட்டி கடன் பிரச்சனை சிக்கிறது, பேங்க்கு, இந்த மாதிரி. ஸோ இந்த 3த்தில் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு மட்டும் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 6ஆம் இடம் வலுத்தவங்களுக்கு அங்கே தான் கொண்டு போகும், அதில் போய் தான் மாட்டுவான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயம். இது ஏன் இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் மட்டும், ஜூலை மாதம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது கோச்சாரத்தில் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அது அவங்கவுங்க தனிப்பட்ட முறை விஷயம். ஆனால் இந்த ஜூலை மாதம் கோச்சாரத்தில் இந்த மாதிரி வர்றதுனால இந்த 3 விஷயத்தில் மட்டும் ரிஸ்க் எடுக்காதீங்க. இன்னொருத்தருக்காக ஜாமீன் போட்டும் எதுவும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கவனமாக இருக்கிறது மீன்ஸ் என்னென்னா, அந்த பக்கமே போகாதீங்க. போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் அதை விழிப்புணர்வாக பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்றத ஒரு தெளிவாக பண்ணுறது உங்களுக்கு நல்லது அந்த விஷயத்தில். அதே மாதிரி 8ஆம் இடம்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வலுக்கலை, 6ஆம் இடம் மட்டும்தான் வலுத்துருக்கு. ஸோ 8ஆம் இடத்தை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 8ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு ஜாதகத்தில் 6 8 ஆகாது அப்படின்னா 6ஆம் இடம் சொல்லிட்டேன். 8ஆம் இடம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வீண் அலைச்சல்கள், வீண் அவமானங்கள், திடீர் விபத்துகள், நாய் பழப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் 8ஆம் இடம். ஓகேங்களா? அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப அலையிறது எல்லாமே வந்து 8ஆம் இடம் தான். தனுசு ராசி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாய்க்கு நிற்க நேரம் இல்லை வேலையும் இல்லைன்னுவாங்க. நாய்க்கு வேலையும் கிடையாது, நிற்க நேரமும் கிடையாதுன்னுவாங்க. அந்த மாதிரி பொழப்பு தனுசு ராசி பொழப்பு, தனுசு ராசி பொழப்பு நாய் பொழப்பு அப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்கீங்க, கமெண்டில் கூட சொல்லியிருக்கீங்க. அதுக்கெல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசின்னு வந்துருச்சுன்னா அதோட அஷ்டமாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் தான் வந்து உங்கள் ராசியில் இருக்கும். அதனால தான் நீங்கள் தனுசு ராசின்னு இருக்கீங்க. ஸோ அதோட நேரடி தொடர்பு எப்பயுமே உண்டு. தனுசு ராசிக்கு அந்த வீட்டோட 8ஆம் இடத்தோட எப்பயுமே நேரடி தொடர்பு உண்டு. அப்படின்றதுனால வீண் அலைச்சல், வீண் அவமானம் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வர்றது சகஜம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சகஜம். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உடச்சி சொல்லணும்னா 8ஆம் இடம் தான். ஸோ 8ஆம் இடத்துல இது மட்டும் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. அதாவது சொத்து, உயில் போன்ற விஷயங்கள், லாட்ரி சீட்டு, 8ஆம் இடத்துல இதெல்லாம் கூட அடங்கும். நல்ல விஷயங்களும் உண்டு. 8ஆம் இடத்துல படு மோசமான விஷயங்களும் உண்டு, அதே நேரத்தில் நல்ல விஷயங்களும் உண்டு. ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் என்னன்னு வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன உயில், அதாவது யாரோ ஒருத்தரோட உயில் வந்து உங்களுக்கு கிடச்சி உங்கள் பேரில் எழுதி திடீர் அமௌண்ட்டு வரும். இன்னொருத்தரோட பணம் 8ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் இன்னொருத்தரோட பணம் எல்லாம் உங்களுக்கு வரும். 8ஆம் இடம் வலுத்துச்சுன்னா அப்படி நடக்கும் ஒரு சில இடத்துல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ், எப்பயோ யாரோ இன்சூரன்ஸ் போட்டது உங்களுக்கு பணம் வரும். இப்போது ஹஸ்பண்டோ புருஷன் அது கணவனோ மனைவியோ வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருந்தால் அவங்க திடீர்னு போயிடுவாங்க. அவங்ககிட்டேருந்து பென்ஷன் வந்து உங்களுக்கு பாதி பென்ஷன் வரும். ஸோ இந்த மாதிரி பென்ஷன் பணம், அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் பணம், பென்ஷன் பணம், உயில் சம்மந்தப்பட்ட பணம், லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக லக் அடிக்கிறது, இந்த மாதிரி திடீர்னு எங்கேயோ பணம் கிடைக்கிறது, கீழே கிடைக்கிறது, பெரிய அளவில் பினாமியாக இருக்கிறது, ஒரு அரசியல்வாதிக்கோ இல்லை ஒரு நடிகருக்கோ ஒரு செலிப்ரிட்டிக்கோ ஒரு பினாமியாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து 8ஆம் இடம் தான் குறிக்கும். ஸோ 8ஆம் இடத்துல ஒரு சில நல்ல விஷயங்களாவது அனுபவிக்கிறதுக்கு இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல எதுவுமே கிடையாதுன்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ 6ஆம் இடத்துல இன்னைய தேதிக்கு ஒரு நல்லது இருக்குதுன்னா வேலை கிடைக்கிறது. 6ஆம் இடம் வலுத்துதுன்னா ஒரு கம்பெனியில் எப்போவுமே வேலை கிடைக்கும். வேலை இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். ஆனால் இதில் நல்லதுன்னு சொல்ல முடியாது நேரடியாக பார்த்தா. இப்போதைக்கு வேணால் நல்லதுன்னு சொல்லிக்கலாம். ஆனால் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறதுன்றது அது எதை குறிக்குதுன்னா ஒரு அடிமை ஸ்தானம்னு அர்த்தம். 6ஆம் இடம்னா அடிமை ஸ்தானம், ஓகேங்களா? அடிமையாக இருக்கிறது. ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அந்த கம்பெனிக்கு சூசகமாக நீங்கள் அடிமைன்னு தான் அர்த்தம். நீங்கள் உங்கள் தன்னிச்சையெல்லாம் உங்களால் இயங்க முடியாதுன்றது அதை வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த வகையில் அதையும் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் சைடு தான். ஸோ 6ஆம் இடத்துல பெரிய நன்மைகள் எதுவும் கிடையாது. அப்படி 6ஆம் இடத்துல ஜனனகால ஜாதகத்தில் வலுத்தவங்களும் சரி, இப்போ தனுசு ராசியாகிய நீங்கள் எல்லாருமே இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் நோய் எதிரி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதில் மட்டும் இந்த இது சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள், ஓகேங்களா? அந்த கந்து வட்டி பேங்க்கு, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயம், நோய் சம்மந்தப்பட்ட விஷயம், டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் எதுலையுமே சிக்காதீங்க. யாராவது சிக்கிறவங்க இருந்தாலும் அவங்களோட டச் வச்சுக்காதீங்கன்றது கவனமாக வச்சுட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து கடந்துடலாம். பெருசாக பிரச்சனை வரும்லாம் நான் சொல்ல வரலை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு டைம் நீங்கள் அது இந்த 3 விஷயத்தில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியில் வர்றது வருஷக்கணக்கில் ஆகிடும், ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து ஒரு முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.